பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரி பாஜகன்றதுக்கு இது ஒரு காரணமே போதுமாங்க. பாஜக என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னிலிருந்து இன்ன வரையிலையும், அதாவது விபி சிங் கொண்டு வந்த அந்த மண்டல் கமிஷன் அடிப்படையில் அந்த இடஒதுக்கீடு அழித்து ஒழிக்கணுன்றது தான் திட்டம். கரைப்படிஞ்ச கரங்களுக்கு சொந்தக்காரங்களாக இருக்கானுங்க.
ஆக்சுவலாக கரை படியாத கரங்களுக்கு சொந்தக்காரன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கரை படிஞ்ச
கரங்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கானுங்க. ஏன் அதனால தான் இவனுங்களாம் பாசிசத்தில் கடுமையாக எதிர்க்க முடியல. 10 அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குங்க, 10ஐயும் தனியாருக்கு விற்றுட்டா அப்புறம் இடஒதுக்கீடு என்ன மண்ணாங்கட்டிக்கு? கங்கனா நடிகை வரா,
நடிகை பாம்பே.
அதான் நடிகையெல்லாம் கூப்பிட்டு வச்சு நீங்கள் திறப்பு விழா நடத்துகிறீங்கன்னு சொன்னால் கேவலமாக இருக்குது. இன்னும் கூட பூர்த்தி ஆகலை அது.
ஏன் நீங்கள் ஒரு பெண்ணாக பார்க்கக்கூடாது, நடிகையாக பார்க்குறீங்க?
அப்போ ஏன் நீங்கள் வந்து முர்மு நீங்கள் வந்து பெண்ணை பார்க்கல? நிச்சயமாக அந்த இதுக்கு ரஜினி போகலாம், கமல் போகலாம், இன்னும் யார் வேணால் போகலாம், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீ போய் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நீ சொன்னேன்னா நான் என்ன நினைப்பேன் என் மனசில், ஒரு அவமான சின்னத்தை போய் பார்த்துட்டு வந்தாருன்னு தான் நான் பார்ப்பேன். ராமரை வந்து கடவுளை வந்து கைப்பிடிச்சி
இழுத்துட்டு கூட்டு போகிறார்.
மோடியை கூப்பிட்டு போய் உள்ளே உட்கார வைக்கிறாரு. ராமரே கடவுளையே வந்து இவர் யார்? மோடி. அப்போது கடவுளை விட உயர்ந்தவர் மோடி ஆகிறார் இல்லைங்களா? இப்போ அப்துல் கலாமுடைய மரணமே இன்ன வரையிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பார்வையில் வந்து அது ஒரு கொலையாக தான் பார்க்குறேன் நான். ஆர்எஸ்எஸ் பாஜகனுடைய சூழ்ச்சியை எப்பவுமே சொன்னால் ஒரு விஷயத்தை நேரடியாக செய்ய மாட்டாங்க, இன்னொரு விஷயம் செஞ்சு அந்த விஷயத்து மூலிமா இதை மறைக்க பார்ப்பானுங்க. அவசர அவசரமாக வந்து இவங்க ராமர் கோயில் கட்டுறாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய அழிவு பாதைக்கு முதல் படியாக தான் நான் பார்க்குறேன். இப்படி இவனுங்களை பொறுத்தவரையிலையும் திருட்டு பயலுங்க. இவனுங்க வந்து இந்த கடந்த 9 ஆண்டுகளாக வந்து பாஜக எந்த சாதனையும் செய்யலை. அதனால் பாருங்கள் ராமர் கோயில் திறந்துட்டோன்ற சாதனையோடு இந்த தேர்தலை சந்திக்கணும்னு பார்க்குறாங்க.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
விபி சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாபர் மசூதி தாக்குதல் ஒரு முறை நிகழ்த்த திட்டமிட்டிருந்தாங்க. அது வந்து அப்போ வந்து தடுக்கப்பட்டது. ஆனால் நரசிம்மராவ் அவர்கள் காலத்தில் வந்து இந்த விஷயம் அரங்கே இருக்குது, நீங்களே கூட சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இதை எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயம் விபி சிங் ஆட்சி காலத்தில் வந்து அப்போ வந்து ரத யாத்திரை அத்வானி நடத்தணும்னு சொல்லும்போது அப்போது உத்தரப்பிரதேசத்துக்குள்ளே ரத யாத்திரை வந்தால் நாங்கள் வந்து கைது பண்ணுவோம்னு முலாயம் சிங் சொல்கிறாரு.
அப்போ அவர் சிஎம்
சிஎம் முலாயம் சிங் சொல்கிறாரு. அப்போ வந்து அந்த ரத யாத்திரை கிளம்புது, பீகார்லேருந்து கிளம்புது. கிளம்பும் போதே என்ன பண்ணிட்டார், அவர் சொல்லிகிட்டே இருந்தார், எங்கள் மாநிலத்துக்குள்ளே வந்ததுன்னா நான் கைது பண்ணுவோம் எல்லோருன்னு. ஆனால் லாலு பிரசாத் யாதவ் என்ன பண்ணார், கிளம்பும் போது எல்லோரும் தூக்கி பிடிச்சி ஜெயிலில் போட்டார்.
லாலு பிரசாத் யாதவ் ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்துட்டார்.
ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்துட்டார். அப்போது இது போன்ற ஒரு நிலை அதன் பிற்பாடு நடக்கலை, புரியுதுங்களா? ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்துட்டார். ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்து செஞ்சிட்டார் அது. அப்போது அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா விபி சிங்கை பொறுத்தவரையிலையும் வந்து ஒரு நல்ல பிரதமர்னு சொன்னால் விபி சிங் தாங்க. காங்கிரஸை விட ஒரு சிறந்த பிரதமர்னா விபி சிங் தாங்க.
ஒரு ஒரு சோசியல் ஜஸ்டிஸ், ஒரு தொலைநோக்கு பார்வை எல்லாமே அவர்கிட்ட இருக்கு.
எல்லாமே இன்றைக்கி இடஒதுக்கீடை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னு சொன்னால் அதுக்கு காரணம் மூலம் அவர் தான், அவர் தானே.
மண்டேலா கமிஷன் எல்லாமே அவர் தான்.
அவருடைய ஆட்சி காலத்தில் அவர், அதனால தான் அவர் சீக்கிரமாக மண்டல் கமிஷன் வந்து அவர், அதனால தான் அவரை சீக்கிரமாக தூக்கிட்டானுங்க அவரை.
சாரி மண்டல் கமிஷன் எங்கே இன்னும் 2-3 வருஷம் இருந்தால்
ஏங்க, இங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒரு விஷயத்தை சிந்திக்கணுங்க. நாம் பாஜகவை போய் ஆதரிக்கிறோமே, பாஜக முஸ்லீமுக்கு மட்டுமாடா எதிரி, நமக்கும் தாண்டா எதிரி. மண்டல் கமிஷனை கொண்டு வரும்பொழுது வட இந்தியாவில் வந்து கடுமையான முறையில் பள்ளி கல்லூரிகளெல்லாம் பிரச்சாரத்தை உருவாக்கி எவ்வளோ கலவரங்களை ஏற்படுத்தி அந்த மண்டல் கமிஷனுக்கு எதிராக சதி திட்டம் போட்டானுங்க இந்த சனாதனவாதிகள். அதில் வந்து பாதிப்புக்குள்ளாகிறது நம்ம தாழ்த்தப்பட்ட மக்கள், நம்ம பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு சொல்லி இவனுங்க உணர்ந்தாங்கன்னா ஒரு ஓட்டு கூட அவனுக்கு போட மாட்டானுங்க. எவ்வளோ பெரிய பெரிய கலவரங்கள் நடத்தினாங்க. கடைசியில் வந்து கலவரம் நடத்தி அவர் எக்காரணத்தையும் அதாவது போங்கடான்னு பின்வாங்கலைன்ற காரணத்துக்காக என்ன பண்ணுறான், அவருடைய மந்திரி சபையை கலைச்சானுங்களா இல்லையா, வாபஸ் வாங்க வச்சாங்களா இல்லையா?
கடைசி வரைக்கும் பின்வாங்கலை,
அப்போ இது ஒரு காரணம் போதும். பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரி பாஜகன்றதுக்கு இது ஒரு காரணமே போதுமாங்க. அப்போ அந்த பாபர் மசூதி விஷயத்தில் கூட விபி சிங் வந்து அதெல்லாம் இல்லை, அப்படியே விடு, நீங்கள் அந்த விஷயத்தை கடுமையான நடவடிக்கை எடுப்புன்றதை அப்போ என்ன பண்ணுறானுங்க, ஆட்சியை கவுக்குறானுங்க அவர் ஆட்சியை. ஏன்னா அப்போ பாஜகவும் கூட்டணியில் தான், அதாவது ஆதரவு தெரிவித்து தான் அவர் விபி சிங் பிரதமராக இருக்கார். அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க பாஜக வாபஸ் வாங்குறாங்க, ஆட்சி ஆட்டோமேட்டிக்காக கவுருது. அவங்க வந்து அந்த விபி சிங்கை பொறுத்த ஒரு சிறந்த பிரதமர், இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு சிறந்த பிரதமர். ஆனால் அவரை ரொம்ப நாள் வந்து பிரதமராக இருக்க விடலை. இருந்திருந்தாலும் ஒன்றும் நான் இப்போ கூட ஒன்றும் இல்லை. பாஜக என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னிலிருந்து இன்ன வரையிலையும், அதாவது விபி சிங் கொண்டு வந்த அந்த மண்டல் கமிஷன் அடிப்படையில் அந்த இடஒதுக்கீடு அழித்து ஒழிக்கணுன்றது தான் திட்டம். அழித்து ஒழிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, நேரடியாக அழித்து ஒழிக்கிறேன்னு சொன்னால் அப்போது ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒன்றும் திரண்டுருவாங்க. அதுக்கு தான் என்ன பண்ணுறான், அரசு பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் தனியாருக்கு விற்கிறான். இப்போது அரசு நிறுவனங்களை எல்லாம் தனியாருக்கு விற்றுட்டான்னு சொன்னால் அங்கே இடஒதுக்கீடு இல்லை. இப்போ விமான நிலையத்தை, விமானத்துறையை தனியாருக்கு விற்கிறாங்க. அப்போ விமானத்துறையில் வந்து இடஒதுக்கீடு ஒன்றையும் பின்பற்ற முடியாது இல்லையா? ரயில்வே துறையை தனியாருக்கு விற்கிறான். அப்போ ரயில்வே துறையில் வந்து இடஒதுக்கீடு பின்பற்ற முடியாது இல்லையா?
பின்பற்ற முடியாது. ப்ரைவேட்டுக்கு போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவனுங்க வேறு ரூல்ஸை கொண்டு வந்துடுவாங்க.
அப்போ இருக்கக்கூடிய இந்த அரசு நிறுவனங்களை எல்லாம் தனியாருக்கு விற்றுட்டாங்கன்னு சொன்னால் இடஒதுக்கீடே இல்லை. இப்போ வந்து எப்படின்னு சொன்னால், ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் இடஒதுக்கீடு அடிப்படையில் மேனேஜராக உட்கார்றான். சனாதனத்தை பின்பற்றக்கூடிய ஒரு ஆரியம் வந்து முன்னாடி நின்று அவன் நிற்கிறான்.
நீ இதை போய் செய், அதை போய் செய் அப்படின்றான். அவனுக்கு அந்த சனாதன இது இருக்கு இல்லையா, அது ஓடு மனசுக்குள்ளே. நம்மளை இவன் மேனேஜராக உட்காந்துட்டு ஓட்டுறானே, இப்படி வேலை வாங்குறானே, இருக்குமா இல்லையா? அப்போது இந்த நிறுவனத்தை தனியாருக்கு விற்றுறான். தனியாருக்கு விற்றா அந்த இடத்துல அவன் வந்து உட்காருவான். இங்கே உட்காந்துருந்தவன் அங்கே நின்றுட்டு இருக்கணும். இதுதான் அவங்களுடைய திட்டம். இதை கூட இந்த அரசியல் கட்சிகள், மதசார்பின்மை பேசக்கூடிய திமுக போன்ற அரசியல் கட்சிகளும் இதை கூட பொது வெளியில் பேசுறதில்லை. ஏன்னு சொன்னீங்கன்னா எல்லாமே அந்த ஊழல் கரைப்பிடிஞ்சு இருக்கு. அவன் ஃபஸ்ட்டு என்ன பண்ணான்னா, அதாவது மதசார்பற்ற இந்த சக்திகளை வந்து ஆளை விட்டு இவனுங்க எல்லாமே வந்து ஆண்டது மட்டும் இல்லாமல் ஊழலை வந்து செய்ய வச்சான். அந்த ஊழலை செய்ய வச்சு தான் இன்றைக்கி அதை மூலியமாக தான் பாஜக ஆர்எஸ்எஸ் நாடு இந்த இன்றைக்கி வளர்ந்து நிற்கிறாங்க. இல்லைன்னு சொன்னால் இந்த அளவுக்கு அவங்க வளர்ச்சி இல்லை. ஏன்னா இவங்க ஊழல் செய்யாமல் இவங்க வந்து நேர்மையாக உண்மையாக ஆட்சி செஞ்சிருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், இன்றைக்கி பாசிசம் இந்த அளவுக்கு இந்தியாவில் பரவியே இருக்காது. எல்லாமே கரைப்படிஞ்ச கரங்களுக்கு சொந்தக்காரங்களாக இருக்கானுங்க.
ஆக்சுவலாக கரை படியாத கரங்களுக்கு சொந்தக்காரன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கரை படிஞ்ச
கரங்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கானுங்க. ஏன் அதனால தான் இவனுங்களாம் பாசிசத்தில் கடுமையாக எதிர்க்க முடியல. இல்லைன்னா இந்த அரசு பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் விற்கிறதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு நாடு முழுக்க கொந்தளிக்கணும். இது முழுக்க முழுக்க இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு கோட்பாட்டு கொள்கை இது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் யாரும் பேசுறதில்லை. 10 அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குங்க, 10 தனியாருக்கு விற்றுட்டா அப்புறம் இடஒதுக்கீடு என்ன மண்ணாங்கட்டிக்கு சொல்லுங்கள். இடஒதுக்கீடு
பிஜேபியின் திட்டம் இதுவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பிஜேபியின் திட்டம் இதுவாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
இதுதான் வேற ஒன்று இதுவாக இருக்குன்றல, இதுதான். இடஒதுக்கீடு அழிக்க முடியாது. ஆனால் அந்த இடஒதுக்கீடு பெறக்கூடிய நிறுவனங்களை அழிச்சிட்டா வேலை முடிஞ்சது இல்லை.
பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது வந்து பார்த்தீங்கன்னா முதலாளாக போய் அந்த கூம்பில் போய் நின்னவர் வந்து பல்வீர் சிங். பிற்காலத்தில் தன்னுடைய தவறை உணர்ந்து அவர் வந்து இஸ்லாமியராக மதம் மாறினார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 90 மசூதி கிட்ட வந்து கட்டியிருக்கிறாரு, அதை வந்து பாதுகாத்து வர்றாரு. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, பல்வீர் சிங் வந்து இஸ்லாத்தை மாறினார். நிறைய பேர் அதேமாரி வந்து அந்த இது இடிச்சிட்டு இப்படி ரெண்டு கை வச்சுட்டு, இப்போது நான் இப்போ கூட ஒரு வீடியோ காமிச்சேன், அப்படி காமிப்பாப்பில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த நபரே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த அதாவது என்னுடைய புகைப்படம் வந்து இந்தியா முழுக்க இல்லை உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆச்சு நான் அந்த இது என்ன, ஆனால் நான் இன்றைக்கி உணர்றேன் அந்த தவறை நான் ஏன் செஞ்சேன்னு சொல்லி உணர்றேன். இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் எக்காரணத்துக்கும் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய சொல்படி கேட்காதீங்க அப்படின்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் இப்போ கொடுக்குறாரு அவர் இன்டர்வியூ. நீங்கள் காமிச்சேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த இன்டர்வியூ. அப்போது அன்னைக்கு வந்து அங்கே அந்த இடிக்கிறதுக்கோ அடிக்கிறதுக்கோ பயன்படுத்திய எந்த நபரும் இன்றைக்கி ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு அழைப்பு இல்லை, போக முடியாது.
அன்னைக்கு வந்து ஈடுபட்டவங்க.
ஆமாம், இன்றைக்கி இடிக்கிறதுக்கு தூண்டிய, இடிக்கிறதுக்கு போன எந்த நபர்களும் இன்றைக்கி அந்த நபர்கள் கொண்டு அந்த ராமர் கோயில் இப்போ புதுசாக கட்டியிருக்க ராமர் கோயில் திறப்பு விழாக்கு அழைப்பு இல்லை. கங்கனா ராவத் வரா, ரணாவத், கங்கனா ரணாவத் நடிகை வரா,
நடிகை பாம்பே பாலிவுட்.
உலக பாலிவுட் அழகி. ஓப்பனாக சொல்லணும்னா பாலிவுட் மும்பையிலலாம் அப்படி தான் சொல்லுவாங்க, அழகின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க கூட வருவாங்களாம்.
இல்லை, அவங்களுக்கு தான் சீட்டு தர போகிறாங்களாமே அப்படிலாம் பேச்சு.
இல்லை சீட்டு கொடுக்க கொடுக்காம போட்டோம்.
ஓகே,
அப்போ நீங்கள் வந்து ஒரு கடவுள், அதாவது கடவுள்னு சொல்லக்கூடிய ஒரு இறை பக்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு கோயிலை வந்து திறப்புழாக்கு, அதான் நடிகையெல்லாம் கூப்பிட்டு வச்சு நீங்கள் திறப்புழா நடத்துகிறீங்கன்னு சொன்னால் கேவலமாக இருக்குது. இன்னும் கூட பூர்த்தி ஆகலை அது.
ஏன் நீங்கள் ஒரு பெண்ணாக பார்க்கக்கூடாது, நடிகையாக பார்க்குறீங்க?
அப்படி ஏன் நீங்கள் வந்து முர்மு நீங்கள் வந்து பெண்ணை பார்க்கல?
இந்த கேள்வி கரெக்ட்.
முர்மு நீங்கள் பெண்ணை பார்க்கல இல்லை, அவள் பழங்குடியின பெண், கணவனை இழந்த ஒரு கைம்பெண் அப்படின்ற பார்வையில் அந்த சனாதன கோட்பாட்டு அடிப்படையில் தான் நீங்கள் அவளை கொண்டு வராமல் நீங்கள் தடுக்கிறீங்கன்னும் போது நான் இதை பார்க்குறேன்.
பார்லிமெண்ட்ரி புதிய கட்டடத்துக்கே கூப்பிடல.
ஆமாம், பார்லிமெண்ட்டு இதுக்கும் கூப்பிடல, இதுக்கும் கூப்பிட மாட்டேன்னு தான் இன்ன வரையும் அழைப்பே இல்லையா அந்த அம்மாவுக்கு. நாங்கள்
எத்தனையோ சினிமா பிரபலங்கள் கதாநாயகிகள் கொண்டு போய் கொடுத்துட்ருக்காங்க.
நிச்சயமாக அந்த இதுக்கு ரஜினி போகலாம், கமல் போகலாம், இன்னும் யார் வேணால் போகலாம், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீ போய் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நீ சொன்னேன்னா நான் என்ன நினைப்பேன் என் மனசில், ஒரு அவமான சின்னத்தை போய் பார்த்துட்டு வந்தாருன்னு தான் நான் பார்ப்பேன். ரஜினியே போயிட்டாலும் சரி, அல்லது இங்கே இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சி தலைவர் போனாலும் சரி. ஏங்க கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினாங்க, ஒட்டுக்க மாற்றலைங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொன்ன தெரியுமா? ஸ்டாலின் என்ன தெரியுமா சொன்னார்? உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, பாபர் மசூதி அதாவது ராமர் கோயில் சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை இரண்டு தரப்பும் மனமூந்து ஏற்றுக்குங்க அப்படின்ட்டார். இது எப்படி ஒரு கொடுமையான வார்த்தை தெரியுமா? இது இவர் தான் சில பேர் என்ன சொல்கிறாங்க, முஸ்லீம்களுடைய பாதுகாவலர் ஸ்டாலின் அப்படின்றாங்க, திமுகன்றாங்க. இரண்டு தரப்பும் மனமுந்து ஏற்றுக்குன்னு சொன்னால் என் இடத்த பறித்து உங்ககிட்ட கொடுக்குறாப்புல, அவன் கூட ஏற்றுக்குவாம்மா அவன் தரப்பு, நான் எப்படி ஏற்றுக்குவேன்? அப்போ நீங்கள் எப்படி அறிக்கை கொடுக்கணும் ஒரு முதல்வராக இருந்துக்கிட்டு? இரண்டு தரப்பும் மனமூந்து இரண்டு தரப்பு மனமூந்து இந்த தீர்ப்பை ஏற்றி கொண்டு அமைதியாக இருப்பது தான் சிறந்ததுன்னு சொல்கிறாருன்னு சொன்னால், நீ எங்களுக்கானவன் எப்படி நான் வந்து சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
இல்லை, இப்போ இபிஎஸ்க்கு அழைப்பு விடுத்துருக்காங்களே ஆர்எஸ்எஸ் தரப்பில், அவரும் போகிறாரு.
அதை தான் சொல்கிறேன். ஸ்டாலின் கூட அப்படி பண்ணார். தீர்ப்பு வரும்போது ஸ்டாலின் ஆதரிச்சார் இல்லை, இதுக்கு என்ன சொல்கிறீங்க?
இந்த தீர்ப்பு எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது, ஆனால் இருந்தாலும் இருதரப்பும் கொஞ்சம் அமைதியாக்க வேண்டிய நேரம் அப்படின்னு தானே சொல்லியிருந்தார் ஸ்டாலின்.
யார் அதிர்ச்சியாகன்னு சொல்லி நீங்கள் இப்போ கூட எடுத்து பாருங்கள். இந்த தீர்ப்பு வந்து இரண்டு தரப்பும் மனமுந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் இப்படி தான் சொல்லியிருக்கார் அறிக்கை. காங்கிரஸும் அப்படி தான் சொல்லியிருக்கு.
ஆனால் இப்போ இவங்க யாருமே ராமர் கோயிலுக்கு இதுக்கு போகலையே.
போகலைன்றதுக்காக இந்த தீர்ப்பு நியாயம்னு சொல்லி பேசிட்டு இல்லை நீ, அதுக்கப்புறம் நீ போகாமல் போ, எனக்கு என்ன?
இல்லை, பாஜக வந்து அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகவே வேக வேகமாக இதை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு காங்கிரஸ் குற்றச்சாட்டம் வைக்கிது.
அது 100% உண்மைங்க. அது ஏன் இன்றைக்கி இருக்கக்கூடிய சங்கராச்சாரியர்கள் எல்லாரும் கடுமையான எதிர்ப்பு. வித்வான்னு சொன்னீங்கன்னா இது அதாவது மனைவியை இழந்தவன், அந்த பிரதிஷ்டை, அந்த இது ராமருடைய சிலையை வைத்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு அருகதை அற்றவன், அப்படி மீறி அங்கே ராமனுடைய சிலை வச்சு அவன் பிரச்சனை பண்ணும்போது அதை நாங்கள் சங்கராச்சாரியர்களை நாங்கள் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு சனாதனம் வந்து கடுமையான இதாகுது. அந்த இதில் வந்து அவன் விடக்கூடாது அது. அதனால் நாங்கள் புறக்கணிக்கிறோன்றாங்க. காங்கிரஸ் போகலை புறக்கணிக்குதுன்னு எச் ராஜா ட்வீட் போடுறாரு, காங்கிரஸ் இந்துக்களினுடைய எதிரின்னு. சங்கராச்சாரியர் சொல்கிறாங்களே, சங்கராச்சாரியர்கள் இந்து எதிரின்னு சொல்ல வேண்டியதானே எச் ராஜாவால்? ஏன் சொல்லாமல் மறுக்கிறாரு? சொல்லுமா இல்லைங்களாங்க? எல்லா சங்கராச்சாரியும் சொல்லிட்டாங்க. இதுவரையிலும் 5 சங்கராச்சாரியர் சொல்லிட்டானுங்க. இன்னும் காஞ்சி சங்கராச்சாரிய மடம் தான் சொல்லலை, வாய் திறக்காமல் அமைதியாக இருக்குது. மற்ற எல்லாம் சொல்லிட்டானுங்க. அப்போது இது வந்து முழுக்க முழுக்க ராமர் அரசியல், அது ராமர் கோயில் இல்லை, பாஜக கோயிலை தான் பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் ராமரை வந்து கடவுளை வந்து கைப்பிடிச்சி
இழுத்துட்டு கூட்டு போகிறார்,
மோடியை கூப்பிட்டு போய் உள்ளே உட்கார வைக்கிறாரு. ராமரே கடவுளையே வந்து இவர் யார்? மோடி. அப்போது கடவுளை விட உயர்ந்தவர் மோடி ஆகிறார் இல்லைங்களா? கடவுள் மோடியை கூப்பிட்டு போனார்னா அது கூட லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கலாம் இல்லையா? கடவுளுடைய ஆசீர்வாதம் அவருக்கு இருக்குது பாருங்கள், கடவுளே அவரை கூப்பிட்டு போகிறாரு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு? கடவுளே கைப்பிடிச்சி கூப்பிட்டு போகிறாரு. இதே வேலையை ராகுல் காந்தி செஞ்சிருந்தா, இதே வேலையை வந்து குகன் செஞ்சிருந்தா, இதே வேலையை ரஹீம் செஞ்சிருந்தா, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ கூட மத்திய பிரதேசத்தில் ஆட்சி நடந்தது இல்லையா? இது பிஜேபி ஆட்சி இதுக்கு வந்து அனுமார் வந்து பறந்து வந்து மாலை போடுறாரு முதல்வருக்கு.
பிடிச்சிருக்காங்க.
எப்படி கேவலமான அரசியல் பண்ணுறானுங்க பாருங்கள். அனுமாரே பறந்து வந்து பண்ணுறாங்க. அப்போ இவனுங்கெல்லாம் கடவுளை விட உயர்ந்தவர்களாகிடுறாங்க. அப்போ இவனுங்க கடவுள் கோட்பாடுன்றது நிச்சயமாக வந்து ஒரு கேளிக்கைக்காக அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்கே தவிர இவனுங்களுக்கு கடவுள் பக்தியெல்லாம் இல்லை.
பாபர் மசூதியை இடிப்பதற்கு முன்பாக ஒத்திகை வந்து நடந்ததா? இது குறித்தெல்லாம் ஒரு செய்திகள்லாம் நிறையா வந்திருக்கு.
ஆமாம், ஒத்திகை நடந்தது பல ஆண்டுகள் நடந்தது. அதான் சொன்னேன்னா, அவனுங்க இடிக்கணும்னா எப்போ இடிச்சுட்டு இருப்பானுங்க. ஆனால் அது ஒவ்வொரு காலகட்டத்தையும் இடிக்கணும். இடிக்கும்போது அந்த தேதி என்றைக்கு நிர்ணயிக்கணும். அந்த தேதியில் வந்து பிரம்மாண்டமான ஒரு நபர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம அப்துல் கலாம் முன்னாள் ஜனாதிபதி கேட்டால் என்ன சொல்லுவாங்க? நாங்கள் தானே அவரை ஜனாதிபதி ஆக்கணும்னு பிஜேபி அரசு சொல்லுவோம். நாங்கள் தான் அவரை ஜனாதிபதி ஆக்கணும், நாங்கள் தான் அவரை அணு விஞ்ஞானி ஆக்கணும்னு சொல்லி பாஜக சொல்லுவான். ஆனால் அவருடைய மரண தேதி, அவர் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதே நாளில் தான் யாக்கூப் மேனன்னு தூக்கு கொடுக்குறானுங்க. ஒரு முன்னாள் ஜனாதிபதி, ஒரு முன்னாள் அணு உலையுடைய விஞ்ஞானியுடைய தலைவர், மிகப்பெரிய ஒரு சிறந்த நபர், ஒருத்தர் இறந்துட்டார். அன்றைக்கே வந்து யாக்கூப் மேனனுடைய தூக்கை கொடுத்துட்டு 2 பேருடைய இறுதி அஞ்சலி ஒரே நேரத்தில் நிகழ்த்துற மாதிரி பண்ணுறானுங்க பாருங்கள். அதுதான் ஆர்எஸ்எஸ்ன்ற. எப்படி இந்த டிசம்பர் 6ன்றது நம்முடைய அம்பேத்கருடைய நினைவு தினமும் பாபர் மசூதி இடிப்பு தினமும் ஒன்றாக்கணும், அதேமாரி வந்து அப்துல் கலாமுடைய மரணமும் யாக்கூப் மேமனுடைய மரணம் ஒன்றா இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் கவர்மெண்ட்டு தானே போகிறீங்க, தூக்கு போடுறது நீங்கள் நினச்சா இன்றைக்கி போடலாம், இல்லை ஒரு நாள் முன்னாடி போட்டிருக்கலாம், இல்லை ஒரு நாள் பின்னாடி போட்டிருக்கலாம். ஆனால் அப்துல் கலாம் செத்தா அன்றைக்கி அதே அன்றைக்கி தான் யாக்கூப் மேனன் தூக்கு போடுறானுங்க. ரெண்டு பேருடைய இறுதி யாத்திரை ஒரே மாதிரி தான் நடக்கும், ஒரே நாள் தான் நடக்குது. அப்துல் கலாமுடைய மரணமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சை இருக்குது, அது வேறு விஷயம், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஏன்னு சொன்னீங்கன்னா அவர் மரணிக்கிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து சத்தீஸ்கரினுடைய கல்வி அமைச்சர் வந்து அந்த அவருடைய புகைப்படங்களுக்கு வந்து மலரஞ்சலி செலுத்துகிறாங்க, அவர் இறந்துட்டதாக வந்து இது நடத்துகிறாங்க. அப்போ அது பெரிய சர்ச்சையாச்சு. அதன் பிறகு ஒரு மாதம் கழிச்சு தான் அவர் இறந்துட்டாருன்னு திடீர்னு சொல்கிறாங்க. ஒரு முன்னாள் ஜனாதிபதி இறந்துட்டாருன்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சியில் எப்படி கலந்துக்கிட்டார்? அவர் கலந்துக்கிட்ட புகைப்படம் இல்லை, அவர் இறுதியாக பேசின புகைப்படங்கள் இல்லை. அது சிலாங்கு, அந்த மேகாலயாவில் இருக்கக்கூடிய சிலாங்குன்ற அந்த பகுதிக்கு ஏன் போனார், வயதானவர் ஏன் போனார், ரெண்டும் முன்னாள் நீதிபதி முன்னாள் ஜனாதிபதி இவங்க போகிறாங்கன்னு சொன்னால் கூடவே ஆம்புலன்ஸ் போகும், எதுவுமே இல்லை, புகைப்படங்கள் எதுவுமே இல்லை. அந்த அப்துல் கலாமுடைய மரணமே இன்ன வரையிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பார்வையில் வந்து அது ஒரு கொலையாக தான் பார்க்குறேன் நான். அவருடைய முகம் வந்து கருக்கருத்து போயிருந்தது, பிளாஸ்டிக் பையில் வச்சுருந்தாங்க. அப்போது ஆர்எஸ்எஸ் பாஜகனுடைய சூழ்ச்சியை எப்பவுமே சொன்னால் ஒரு விஷயத்தை நேரடியாக செய்ய மாட்டாங்க, இன்னொரு விஷயம் செஞ்சு அந்த விஷயத்தின் மூலிமா இதை மறைக்க பார்ப்பானுங்க. அதனுடைய சூழ்ச்சி தான் அவனுங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பாபர் மசூதி இடிக்கணும் இடிக்கணும்னு சொல்லி அந்த ரேசல் பார்த்து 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 வந்து கடைசியாக டிசம்பர் 6 அம்பேத்கருடைய நினைவு நாள் அன்னைக்கு இடிப்பண்டான்னு இடிக்கிறாங்க.
அபிராம் தாசு அப்படிங்கிறவர் எப்படி மசூதிக்கு உள்ளே வந்து ராமர் சிலையை கொண்டு போய் வச்சார்?
இது வந்து இப்போ தான் வந்து கமல்நாத் தான் சொல்கிறாரு. இப்போ சட்டமன்ற மத்திய பிரதேச சட்டமன்றத்தினுடைய காங்கிரஸ் கட்சி சார்பாக முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட கமல்நாத் அவரே சொன்னார், காங்கிரஸ் ஆட்சியின் போது, அதுவும் பிரதமர் ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும்போது தான் ஃபஸ்ட்டு எடுத்து போய் அந்த சிலையை வைக்கிறாங்க. சிலையை வச்சுட்டு அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு அனுமதிக்கு வராங்க. அந்த அனுமதியும் கிடைக்கிது, அந்த மாவட்ட நீதிமன்றம் மூலிமா அனுமதியும் கிடைக்கிது. அதை தான் கமல்நாத் இப்போது மத்திய பிரதேச முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பிறகு அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ராமர் கோயிலில் வந்து திறப்பு அன்னைக்கு இலவசமாக கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்களே அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, ராமர் கோயிலுக்கு முழு உரிமையை கொண்டாடுறதுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு தான் முழு உரிமை இருக்குது, பாஜகவுக்கு இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், ராஜீவ்காந்தி பீரியடில் தான் நாங்கள் வந்து ராமர் சிலையே உள்ளே போனார், ராமரே உள்ளே போனார் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. எல்லாமே வந்துங்க ஒவ்வொரு காலகட்டத்தில் நடந்த சூழ்ச்சிகள், அந்த இறுதியாக பாஜக வந்து அரசியலுக்காக நடத்திய ஒரு மிகப்பெரிய ஆர்எஸ்எஸ் பாஜக நடத்திய மிகப்பெரிய ஒரு திட்டத்தினுடைய எதிரொலி தான் அங்கே வந்து பாபர் மசூதி இடத்த உடைச்சது மட்டும் இல்லை, அந்த என்ன பாருங்கள், பாபர் மசூதி இடிச்சதுக்கு உண்டான வழக்கு நடக்குமா?
பாபர் மசூதி இடித்து ஏன் இடித்தாங்கன்றதுக்கு வழக்கு நடக்குமா? ஆனால் அதுக்கு முன்னாடி தீர்ப்பு என்ன வந்துடுமா? அந்த இடம் வந்து ராமர் கோயிலுக்கு உண்டான இடம்னு சொல்லி தீர்ப்பு வருமா? இதிலே என்னங்க இருக்குது? எவ்வளோ கேவலமாக இருக்குது. அது பாபர் மசூதி இடித்தாங்க அப்படின்னு ஒரு வழக்கு இருக்கும்போது அந்த இடத்த வந்து ராமர் கோயிலுக்கு அந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்கும்போது அந்த இடிச்சவனுக்கே அந்த இடம் கொடுத்துடுறது வந்து எந்த வகையில் நியாயம்? இப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய முரண் இருக்குது. இந்த முரண்களுக்கு மத்தியில் இன்றைக்கி அவசர அவசரமாக வந்து இவங்க ராமர் கோயில் கட்டுறாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய அழிவு பாதைக்கு முதல் படியாக தான் நான் பார்க்குறேன்.
தொடர்ந்து பல்வேறு தேர்தல்களில் ராமர் கோயில் கட்டுவோம் கட்டுவோம்னு சொல்லிட்டு வந்த பாஜக இன்னைக்கு வந்து ராமர் கோயிலை வந்து அயோத்தியில் கட்டிட்டாங்க. ஸோ இனி வரும் தேர்தல்களில் என்ன சொல்லி ஓட்டு கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அடுத்தது இது வருவாங்க, காசி மதுரா வருவானுங்க.
அங்கே எதுக்கு வராங்க?
இப்போ ஏற்கனவே சொல்லிட்டாருல்ல, இப்போ ஏற்கனவே அந்த பிரச்சனை ஆரம்பி இருக்குது.
ஞானவாபி
ஞான்வாபி பள்ளிவாசல் பிரச்சனை ஆரம்பிச்சிட்டானுங்கல்ல அவனுங்க. இது இல்லைன்னா கூட இன்னொன்று கிளப்பிட்டே இருப்பானுங்க அவனுங்க. முஸ்லீம், பாகிஸ்தான், பள்ளிவாசல் இது இல்லைன்னு சொன்னால் அவனுங்க அரசியலே இல்லை. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏங்க, ஒரு பிரதமர் கர்நாடகா எலெக்ஷனில் வந்து சொல்கிறாரா இல்லையா, போய் கேரளா ஸ்டோரியை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஏன் பிரதமரே சொல்கிறாரு.
மோடியே சொல்கிறார்.
அது எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். உள்துறை அமைச்சர் சொன்னார் இல்லை, 4% இடஒதுக்கீடை முஸ்லீம் கொடுத்த இடஒதுக்கீடை ரத்து பண்ணிவிடுவோம் எங்கள் ஆட்சிக்கு வந்தால் சொன்னாரா இல்லையா? பண்ணாங்களா? இப்போது இந்த 4 மாநில தேர்தல்,
தெலுங்கானா தேர்தலில் கூட சொன்னாங்க 4% நீக்குவோங்கிறாங்க.
4 மாநில தேர்தலில் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தானில் 450 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் கொடுப்பேன்னு சொன்னீங்களா, கொடுத்தீங்களா? அதன் பிறகு பார்லிமெண்ட்டில் அது சம்மந்தமாக அந்த அமைச்சர்கிட்ட கேட்கும்போது அப்படி ஒரு திட்டமே எங்ககிட்ட இல்லைன்றா. அப்போ நீங்கள் மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாகிறீங்க? இன்ன வரையிலும் இமேஜ் இருக்குது. யார் அமித்ஷா பிடிச்சிட்டு அட்டை பிடிச்சிட்டு இருக்க 450 ரூபாய்க்கு நாங்கள் தருவோம் அப்படின்னு. அந்த இமேஜ் இன்ன வரையிலும் கூகுளில் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்லி அப்படி ஒரு திட்டமே ஏற்கனவே 15 லட்சம் ஜும்லான்ட்டாங்க.
ஏற்கனவே 5 லட்சம் தரேன்னாங்களே,
அதை ஏச்சு இப்போ ரங்கராஜ் பாண்டாலாம் வந்து அப்படி சொல்லவே இல்லை, ஹிந்தி தெரியல உங்களுக்குன்ட்டார் ஒரே வார்த்தை. பாவம்,
அவருக்கு என்ன கஷ்டமோ.
இவருக்கு ஹிந்தி தெரிஞ்சவருக்கு உனக்கு தெரியாதா? அப்போ அமித்ஷா கிட்ட வந்து ஏபிபி நியூஸ் கேட்குறானே, அது 15 லட்ச ரூபாய் தரேன்னு சொன்னாங்களா? அப்போ ஏபிபி நியூஸுக்கு ஹிந்தி தெரியாதா? இல்லை அமித்ஷாக்கு ஹிந்தி தெரியாதா? அமித்ஷா என்ன சொல்கிறார்? அது ஜும்லா, தேர்தல் நேரத்தில் அடித்து விட்ற வார்த்தைகள், அதெல்லாம் பேசாதீங்க, அது கிடைக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறதா? அப்போ அவன் அமித்ஷா கூட ஹிந்தி தெரியாமல் தான் சொன்னார் அந்த பதிலே. இப்படி இவனுங்களை பொறுத்தவரையிலையும் திருட்டு பயலுங்க. இவனுங்க வந்து இந்த கடந்த 9 ஆண்டுகளாக வந்து பாஜக எந்த சாதனையும் செய்யலை. அதனால் பாருங்கள், ராமர் கோயில் திறந்துட்டோன்ற சாதனையோடு இந்த தேர்தலை சந்திக்கணும்னு பார்க்குறாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள் லாஜிக். அது என்னுடைய பார்வையில் கோயிலாக தெரியாது. நான் சொல்கிறது அவ்வளோ.
பாபர் மசூதி ராமர் கோயிலாக மாறி நிற்கிது.
ஆமாம், அப்போ அதான் சொல்கிறேன், ஒரு வணக்க வழிபாட்டு தலத்தை அழித்து இன்னொரு வணக்க வழிபாட்டு தலத்தை நீ உருவாக்கிட்டு அதுதான் வணக்க வழிபாட்டு தலம்னு சொன்னால் அது என்னுடைய பார்வையில் அது வணக்க வழிபாட்டு தலமாக இல்லை, ஒரு அவமான பார்வையை தான் நான் பார்க்குறேன்.
அவமான சின்னமாக கூட பார்க்கலாம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய அவமான சின்னமாக நம்ம பார்க்கலாம். அது எல்லாருக்கும் உரிமை இருக்காது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.